ஓடி வருகிறார்கள் நபியை நாம் எப்படி பார்த்திருப்போம் ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்த்திருப்போம் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னராக பார்த்திருப்போம் ஒரு மிகப்பெரிய படை தளபதியாக பார்த்திருப்போம் ஒரு வீரராக பார்த்திருப்போம் ஒரு குடும்பத்தின் சிறந்த தலைவராக பார்த்திருப்போம் ஆனால் நபியை பசியில் பார்த்திருக்கிறோமா இந்த உலகத்தின் தலைவர் நபிமார்களின் தலைவர் நபிமார்களுக்கு இமாமத் செய்தவர் அல்லாஹுடைய ஹபீப் நேரடியாக அல்லா அவரை சந்தித்தான் மேராஜுடைய பயணத்தில் அவரிடத்தில் நேரடியாக அல்லாஹ் பேசினான் உலகத்தில் அவரை போன்ற ஒரு படைப்பில்லை அந்த முகம்மது நபி பசியோடு வாழ்ந்ததை நாம் பார்த்திருக்கிறோமா கேளுங்கள் ஹந்த பார்த்து இருக்கிறோமா அவர்கள் ஓடி வருகிறார்கள் எங்களின் பசியை நீங்கள் பார்க்கவில்லையா என்று தங்களுடைய ஆடையை உயர்த்துகிறார்கள் ஒரு கல் அது அதில் கட்டப்பட்டிருந்தது அமருக்கு முன்னால் தன்னுடைய ஆடையை உயர்த்தினார்கள் அதில் இரண்டு கல் கட்டப்பட்டிருந்தது வீடுகளுடைய படுக்கை என்ன படுக்கை என்ன சொகுசான படுக்கை படுக்கை இல்லாமல் உறக்கம் நமக்கு இல்லை அசுலுல்லாவுடைய படுக்கை என்ன பேரித்தமள ஓலைகள் ஒரு ஒருமுறை அல்லாவுடைய தூதருடைய அறையில் நுழைகிறார்கள் நுழைந்து பார்த்தால் அசுலுல்லா எழுந்திருக்கிறார்கள் அவர்களுடைய முதுகில் பேரித்தமலத்துடைய அடையாளங்கள் வெளிப்படுகிறது இந்த பேரித்தமல ஓலையுடைய அடையாளம் அவருடைய முதுகில் பதிந்திருக்கிறது அதில் படுத்திருந்த காரணத்தால் அதை பார்த்தவுடன் அலா அழ ஆரம்பிக்கிறார்கள் அமர் பின் ஹப்தாப் ரசூலுல்லா கேட்டார்கள் அமரே ஏன் அழுகிறாய் சொன்னார்கள் யார் ரசூல் அல்லா கிசரா கைசருடைய கோட்டைகளில் வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அவர் அவர்களுடைய நிலைமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய தலைவர் நீங்கள் உங்களுடைய நிலைமையை பார்த்து நாங்கள் அழாமல் எப்படி இருக்க முடியும் அசுலுல்லாஹி நீ அலிஹி கொள்ளவில்லையா அவர்களுக்காக இந்த துன்யாவும் எமக்காக அல்லாஹ் மறுமையும் வைத்திருப்பதை அம்மா தர்தாயா அமர் எதற்காக அழுகிறாய் உமரே இந்த துன்யாவிற்காகவா எமக்காக அல்லாஹ் வைத்திருப்பது மறுமையை உமரே

இருவரும் அமர்ந்து இருக்கிறார்கள் எளிதாக உடைய தூதர் இரவுடைய நேரத்தில் வெளியே வரமாட்டார்கள் அதுவும் தனிமையில் தனிமையில் வெளியே வருகிறார்கள் வந்து பார்த்தால் அபு பக்கர் இருக்கிறார் வசல்லம் கேட்டார்கள் இந்த நேரத்தில் உங்களை வீட்டிலிருந்து வெளியே வரச் செய்தது எதற்காக வெளியே வந்திருக்கிறீர்கள் அபூபக்கர் சொல்ல போகிறார் அவர் அவர்கள் சொல்ல போகிறார்கள் என்ன வார்த்தை தெரியுமா யார் அபூபக்கர் யார் அபூபக்கர் நபிமார்களுக்கு பிறகு இந்த ஒட்டுமொத்த உம்மத்திலும் கண்ணியமான ஒருவரை அல்ல இருந்தான் என்றால் அபூபக்கர் சித்திக் ரதி அல்லாகுவான் யார் அபூபக்கர் செல்வத்தாலும் உயிராலும் என்னை அரவணைத்தவர் அபூபக்கர் இந்த உலகத்தில் எனக்கு பரிகாரம் செய்தவர்களுக்கு எல்லாம் என்னால் முடிந்த அளவு நான் செய்துவிட்டேன் ஆனால் அபூபக்கர் எனக்கு செய்த உதவிக்கு மட்டும் என்னால் செய்ய முடியவில்லை எல்லாவிடத்திலே அதை ஒப்படைத்து விட்டேன் இந்த பள்ளியின் எல்லா வாசல்களையும் அடையுங்கள் அபூபக்கரின் வாசலை தவிர என் தோழரை ஒருபோதும் நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள் إن سنة أبو بكر رضي الله عنه عمر رضي الله عنه الله أكبر يبدي عمر ينسر بقوله إن دنيا عند عمر أبو بكر الصديق إن سنة كل تريما الجوع يا رسول الله بسي الله وديه تودري أبو بكر سلخيرار بسي يندرو சொல்கிறார் பசி என்று நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது என் வாழ்க்கையில் உணவில்லாமல் பசியில் காத்திருக்கிறோமா ஒரு வேலை ஒரு வேலை அதுவும் மூன்று நாட்கள் எந்த உணவும் இல்லை அவர்களுக்கு பசி யார் அசுல் இதுதான் வீடுகளில் எங்கள் எங்களால் தங்க முடியவில்லை வெளியே வந்திருக்கிறோம் அவர்கள் சொன்னார்கள் என் உயிர் யாரின் கரத்தின் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் உங்கள் இருவரையும் எது வெளியே வர வைத்ததோ அதுதான் என்னையும் வெளியே வர வைத்திருக்கிறது யார் சொல்கிறார்கள் பசியில் ஒரு தூதர் கண்ணியத்துக்குரியவர்களே நமக்கு கொடுக்கப்பட்ட அருக்கொடைகளை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் நபிக்கு கூட அந்த அருக்கொடை கொடுக்கப்படவில்லை உணவு எப்போது பார்த்தாலும் என்ன நினைத்தாலும் எதையும் சாப்பிடக்கூடிய சக்தி எல்லாம் எமக்கு கொடுத்திருக்கிறார் சொன்னார்கள் அபூபக்கரே உங்களை எது வெளியே வெளியே வர வைத்ததோ அதுதான் என்னையும் வெளியே வர வைத்திருக்கிறார் வாருங்கள் செல்வோம் அல்லாஹுடைய தூதர் அந்த இரண்டு தோழர்களையும் அழைத்துக் கொண்டு ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள் அன்சாரி தோழருடைய வீட்டிற்கு சென்று அங்கே கேட்கிறார்கள் யாராவது வீட்டில் உண்டா என்று ஒரு பெண் பதில் சொன்னார்கள் அவர்களுடைய மனைவி யாரும் இல்லை வந்தது யார் என்று பார்த்தபோது யார் அல்லாஹுடைய தூதரும் அபூபக்கரும் அமரும் வாருங்கள் வரவேற்கிறோம் என்று கண்ணியத்தோடு அந்த பெண் வீட்டிற்குள் அந்த மூவரையும் அழைத்துச் சென்றார்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்லம் கேட்டார்களா இன்ன ஃபுலான் எங்கே உங்களுடைய கணவர் அந்த பெண் சொன்னார்கள் என்னுடைய கணவர் தண்ணீரை எடுப்பதற்காக வெளியே சென்று இருக்கிறார் வந்து விடுவார் கொஞ்சம் அமர்ந்திருங்கள் என்று சொல்கிறார்கள் கண்ணியத்தோடு அந்த அன்சாரி தோழர் கொஞ்ச நேரம் சென்றதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சல்லாஹ் அழகிய செல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைகிறார்கள் நாம் திருமதி ரஹிமகுல்லா

என்னை விட இந்த இந்த இரவில் கன்னியமுள்ள விருந்தாளிகளை வரவேற்றது யாராக இருக்க முடியும் அன்சாரிகளுடைய குணம் அது அன்சாரிகளுடைய பண்பது அன்சாரி மினன் சொல்லுவார்கள் அன்சாரிகளை நேசிப்பது ஈமானின் அடையாளம் அன்சாரிகளை வெறுப்பது நிஃபாக்கின் அடையாளம் என்று ஹப் அல் அன்சார அபுல் ஹைதம் சொன்னார்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்ர்க்கே எல்லா புகழும் கண்ணியமிக்க விருந்தாளியை இன்றைய தினம் போல வரவேற்றது யாராக இருக்க முடியும் அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறானே ரசோல்ல்லாவுடைய முகத்தை பார்க்கிறார்கள் அபுபக்ரோடைய முகத்தை பார்க்கிறார்கள் அமரபகருடைய முகத்தை பார்க்கிறார்கள் பசியின் அடையாளம் தென்பட்டவுடன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உதிர்ந்த உலர்ந்த எல்லா பேரித்தம்பளங்களையும் முன்னால் கொண்டு வைக்கிறார்கள் கத்தி எடுத்தார்கள் ஒரு ஆட்டை அடுக்க போனார்கள் ரசோல்லா சொன்னார்கள் பால் கறக்கக்கூடிய ஆட்டை அறுக்காது என்று வேறொரு ஆட்டை அறுத்து அதை சமைத்து அல்லாவுடைய தூதருக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கிறார்கள் அசுலுல்லா சாப்பிடுகிறார்கள் கொஞ்சம் ரொட்டி துண்டுகள் கொஞ்சம் மாமிசங்கள் கொஞ்சம் பேரித்தம்பளங்கள் குளிர்ந்த அவரை எடுத்து வந்த அந்த தண்ணீர் அன்று இரவுடைய உணவாக அமைகிறது அதை உண்டு முடித்ததற்கு பிறகு அசுலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அபூபக்கரையும் அமரையும் ஒரு முறை பார்த்தார்கள்

பசிதான் எம்முடைய வீடுகளை விட்டு எம்மை வெளியே வர வைத்தது ஆனால் நாம் திரும்ப செல்லும் போது இந்த அருக்கொடையை நிரம்ப பசி பசி ஆற நாம் எம்முடைய வீட்டிற்கு செல்கிறோம் இந்த அருக்காக நாளை மறுமையில் அல்லாஹ் எம்மை விசாரணை செய்தே தீருவான் அபூ பக்கரே அமரே யாரை எல்லாம் விசாரிப்பான்

رسول الله صلى الله عليه وسلم معلم شناركيل نالي مرمي إلى الله رب العالمين من إذا نبي سارى بان ألم نصحي ألم نصح ألم نصح لك جسمك ونودل أي ناروكي بردت ولا يا ونكى كليرند راي أنا أديك ولا يا إن, ان بساري الله يسارى بان الله ريتودا صلى الله عليه وسلم معلم شناركيل لا تزول قدم عبدٍ எவ்மல் கியா நாளை மறுமையில் ஒரு அடியானுடைய பாதம் ரப்புக்கு முன்னால் நகல முடியாது இந்த நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் ரம்ரிகி ஃபீம அஃப்னா எப்படி வாழ்வை கழித்தாய் ஓன்ஷபாபிகி ஃபீம அபுலா வாலிப பருவத்தை எப்படி கழித்தாய் ஓ அன்மாலிகி மின்னயினத்த சவகு ஒஃபீம அல்ஃபக்கா செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய் எப்படி செலவழித்தாய் உன் உடலை எப்படி பாதுகாத்தாய் இதற்கு பதில் சொல்லாத வரை அல்லாவிற்கு முன்னால் பாதங்களை நகட்ட முடியாது என்ற சொல்ல நமக்கு செய்த அருள் எண்ணி பாருங்கள் அல்லாஹ் நமக்கு செய்த அருள் கொடைகளை எண்ணி பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே பாதுகாப்பான வீடு தங்குவதற்கு உண்ணுவதற்கு உணவு ஆரோக்கியமான உடல் அமைப்பு வேலை செய்வதற்கு ஏற்ப அசல் சொல்லுள்ள சொன்னார்கள் ஒரு மனிதன் காலையில் எழுந்திருக்கிறான் ஆரோக்கியமான உடல் நிலையோடு பாதுகாப்பான இருப்பிடத்தோடு இந்த கூத்துயி ஒரு நாளுடைய உணவோடு இவன் யார் தெரியுமா உலகமெல்லாம் ஆட்சி செய்வனை போல் அது கிடைத்தால் போதும் அவனுக்கு பாதுகாப்பான வீடு யோசித்து பாருங்கள் பாதுகாப்பு என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமின் தருவது எத்தனையோ மாளிகையில் வாழக்கூடிய எத்தனையோ நாடுகளில் அவர்கள் கேட்கக்கூடியது தினமும் மரண ஓலங்களும் குண்டுகளின் சப்தங்களும் இல்லையா எத்துணை முஸ்லீம் நாடுகளில் அவர்கள் மாளிகையில் வசித்தாலும் அவர்களுக்கு நிம்மதி கிடையாது ஆனால் அல்லாஹ் நமக்கு வாழக்கூடிய நாடுகளில் நிம்மதியை தருகிறார் அன்றைய தினத்துடைய உணவுடைய கவலை எம்மில் யாருக்கும் கிடையாது யாருக்கும் கிடையாது பல தலைமுறைகளுக்கு வேண்டுமானாலும் எம்மில் சொத்து இருக்கும் ஆரோக்கியமான உடல் அமைப்பு எதையும் செய்யக்கூடிய உடல் வலிமை இது ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் போதும் உலகமெல்லாம் அவனுக்கு கிடைத்ததை போல் என்று சொல்லி சொல்லலாக அழகிய செல்லும் சொன்னார்கள் ஆனால் இவ்வளவு ஒன்றையும் வைத்துக் கொண்டு அவள் அல்லாவே குறைபடுகிறான் எனக்கு அது இல்லையே என்று கவலைப்படுகிறான் அசோலுல்லாஹி சொல்லு அழகிய செல்லும் எதுவும் கிடையாது அவர்களிடத்தில் காலை வீட்டிற்கு வருவார்கள் உணவு இருக்கிறதா என்று கேட்பார்கள் மனைவி சொல்லுவார்கள் உணவில்லை என்று ஆனால் சாஹிம் நான் நோன்பாள் என்று கூறி சென்று விடுவார்கள் நபி ஆனால் அவர்கள் இரவில் உறங்கும் போது சொல்வார்கள் அலமதுல்லா என்றைவா உனக்கே எல்லா புகழும் பசியோடு இருந்த எனக்கு உணவை அளித்தாய் தாகத்தோடு இருந்த எனக்கு தண்ணீரை அளித்தாய் எத்தனையோ மக்கள் பாதுகாப்பான இடமில்லாத போது எனக்கு பாதுகாப்பான தங்குமிடத்தையும் ஒதுங்குமிடத்தையும் அளித்தாய் அல்ஹம் இல்லா என்று சொல்லுவார்கள் இங்க உள்ள காசுக்கு பல மில்லியன் சம்பளம் வாங்கினாலும் எப்படி அடுத்த மில்லியனை வாங்க போறோம்னு சொல்லிதான் யோசிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம கையில் அதை வாங்கும் போது அல்ஹம் யா அல்லா எனக்கு எந்த திறமையும் இல்லை எந்த சக்தியும் இல்லை நீ கொடுத்த செல்வம் என்று அல்லாஹுவை செல்வத்தை கையில் வாங்கும் போது புகழக்கூடிய மக்கள் எ துணை பேர் நம்முடைய அருக்கொடைகள் எல்லாம் எமக்கு அருகொடையாகவே தெரியவில்லை நீங்கள் அல்லாவுடைய அருக்கொடையை எண்ணி பார்க்க ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது அல்லாஹ் சொல்கிறான் உன் உயிர் அல்லாஹ் கொடுத்த அருக்குடை உன் இதய துடிப்பு அல்லாஹ் கொடுத்த உணவை சாப்பிடுகிறாய் அது வயிற்றில் செரிக்கிறது அல்லாஹ் கொடுத்த அறுக்குடை இரவில் கண்ணை மூடுகிறாய் உறங்கு உறக்கம் வருகிறது அல்லாஹ் கொடுத்த அறுக்குடை இந்த இடத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம் அல்லாஹ் கொடுத்த அறுக்குடை எத்தனையோ மக்கள் இதே நேரத்தில் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவிற்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹ் எம்மை தேர்ந்தெடுத்து அவனை பற்றிய செய்திகளை அல்லாஹ் என்ற வார்த்தையை எம்முடைய காதில் அல்லாஹ் விழ வைத்தது அல்லாஹ் எமக்கு செய்த அருகொடை அல்லாஹ்வுடைய அருள்கொடையை எண்ண ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது நாம் இப்படி பார்க்கிறோம் இந்த அருக்கொடைகளை கொடுத்தால் திருப்தி அடைகிறோம் கொடுக்கவில்லை என்றால் கோபப்படுகிறோம் நபித்தோழர்கள் ஒரு அருகொடையை கொடுத்தால் அவரை போன்ற செல்வந்தர் கிடையாது பின்னால் காலத்தில் அவர்கள் ஒரு நாட்டிற்கு சென்ற போது அவர்களுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவு வைக்கப்பட்டது நோன்பாளி பசியோடு இருக்கிறார் உணவு வைக்கப்படுகிறது வகை வகையான உணவுகள் முஸ்லிம்களுடைய ஆட்சி பறந்து விரிந்து கிடைக்கிறது எல்லாம் முஸ்லிம்களுக்கு கொட்டி கிடைக்கிறது அந்த காலம் அப்துரஹான் இபினா உஃப் ரத இல்லாஹ்வேன் அந்த உணவை பார்த்த போது கண்கலங்கி அழுதார்கள் அழுது சொன்னார்கள் குத்தில முஸ் அபிபுணர் அமேர் எங்களோடு வாழ்ந்த முஸ் அபிபினரமேர் ஃப்ரத இல்லாஹுவன் எங்களோடு வாழ்ந்தார் அவர் யார் முஸ் அபிபினுமேர் யார் முஸ் அபிபுணர் மேர் மக்காவாசி அவர் மக்காவில் ஒரு தெருவில் நடந்தால் அவர் மாலை வரும் வரை அவர் சென்ற அடையாளங்கள் அவருடைய ஆடையில் வெளிப்பட்ட நறுமணமாக வீசும் ஒரு ஒரு நாளைக்கு பல ஆடைகளை மாற்றி தன்னுடைய செல்வத்துடைய அகங்காரத்தை வெளிப்படுத்திய ஒரு தோழர் இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகு அவரிடத்திலே இருந்ததோ ஒரே ஒரு ஆடைதான் ஒரே ஒரு ஆடை முஹம்மது ரசூல் அலிஹி வசல்லம் முஸ்அபை பார்த்து அழுதார்கள் முஸ் அபே உன் நிலை இப்படி மாறிவிட்டது என்று அவர்கள் முஸ் அப்து ரஹ்மான் சொன்னார்கள் அந்த முஸ் எங்களோடு வாழ்ந்தார் உஹதுடைய போரில் கொல்லப்பட்டார் ஷஹீதாக்கப்பட்டார் அவருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்டது காலை மூடினார்கள் கஃபன் துணியால் தலை தெரிந்தது தலையை மூடினார்கள் கால் தெரிந்தது மீதி உள்ள உறுப்புகளை இலைத்தலைகளை வைத்து மறைத்து அடக்கம் செய்தார்கள் எங்களோடு ஹம்சா வாழ்ந்தார் நபியின் அவர் கொல்லப்பட்டார் அதுவும் எப்படி ஈரல் கடித்து துப்பப்பட்டு அவரும் ஷஹீதானார் அந்த போர்க்களத்தில் இந்த நபித்தோழர்களுக்கு பிறகு இந்த உலகம் விரித்து காட்டப்படுகிறது எங்களுக்கு நான் பயப்படுகிறேன் அல்லாஹ் அபுல் ஆலமின் நான் செய்த நல்ல அமல்களுக்குரிய கூலியை எல்லாம் இந்த உலகத்தின் அருக்கொடையாகவே எனக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானோ என்று அந்த என்ன சொன்னாங்க அல்லாஹ் ரபுல் அலமீன் நான் செய்த நல்லவர்களுக்கு கூலியை இந்த உலகத்தின் செல்வமாக அருக்கொடையாகவே கொடுத்து விட்டானே என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறி அந்த உணவை புறக்கணித்து எழுந்து சென்றார்கள் நாம் தயாரா நம் அருள் பற்றி விசாரிக்கப்பட்டால் அதற்கு பதில் சொல்வதற்கு என்ன பதில் சொல்ல முடியும் யா அல்லா நீ செல்வத்தை கொடுத்தாய் ஒரு பேங்க் அக்கவுண்டில் கோடி கோடியாக வைத்திருந்தேனியா அல்லா அதை என்று சொல்ல முடியும் அல்லாஹ் இடத்தில் யல்லா நீ செல்வத்தை கொடுத்தாய் என்னுடைய வீட்டில் என்னுடைய ஊருக்கு நீ பார் மாளிகையாக அதை அதை மாற்றி வைத்தேனியா அல்லா என்று சொல்ல முடியுமா இந்த அருள் கொடையா பற்றி அல்லா விசாரிக்க போகிறான் அந்த அருக்கொடையை எப்படி பயன்படுத்தினாய் அதை சொல் அல்ல கேட்பான் ஒவ்வொரு காசுக்கும் பதில் சொல்ல வேண்டும் ஒவ்வொரு திருகமுக்கும் வீராருக்கும் ஒவ்வொரு டாலருக்கும் அல்ல அவருக்கு பதில் கொடுக்க வேண்டும் எப்படி சம்பாதித்தாய் எப்படி செலவழித்தாய் ஆனால் எப்படி வாழ்கிறோம் நாம் எதுவும் இல்லை நபியிடத்தில் பசியால் வாடிய நபி அனாதையாக பிறந்த நபி வாழ்ந்த நபி உலகத்தில் எல்லா சிரமங்களையும் தன்னுடைய வாழ்வில் அனுபவித்தார்கள் காலை எழுந்தால் அவர்களுக்குள்ள பொறுப்புகள் என்ன சகாபாக்களோடு மனைவிமார்களோடு குழந்தைகளோடு படை வீரர்களோடு எதிரி படைகளோடு உலக அரசர்களோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் அவ்வளவு வேலைகளையும் அவ்வளவு நிமிடங்களையும் கழித்துவிட்டு இரவில் வீட்டிற்கு சென்றால் அசுலுல்லாஹி சொல்லல்லாக அழகிவ செல்லம் கால் நீங்க கால் வீங்க நின்று வணங்குவார்கள் என்ன செய்வார்கள் கால் வீங்க நின்று வணங்குவார்கள் ஐஷா ரதி அல்லாஹ் கேட்பார்கள் யார் அசூல் அல்லா உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது நீங்கள் ஏன் கால் வீங்க வணங்க வேண்டும் அசூல் ஒரே வார்த்தை சொல்லுவார்கள் அஃபலா அகூன அபுதன் ஷகூரா ஐஷா என் அல்லாவிற்கு நன்றி உள்ள அடியானாக நான் மாற வேண்டாமா என்று இவ்வளவு அருகோடைகளையும் வைத்துக் கொண்டு எம்மாள் காலை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு கூட அல்லாவிடத்திலே நன்றி செலுத்த முடியவில்லை மனிதன் மனிதன் அநீதம் அழைப்பவன் நன்றி கட்டவன்

அல்லாஹிற்கு நன்றி செலுத்துகிறோமா மாறு செய்கிறோமா என்று லாரு காலை பஜனுடைய தொழுகையில் ஜமாஅத்தோடு நிற்பதற்கு முடியவில்லை என்றால் நாமே சாட்சி நாம் நன்றி உள்ளவர்கள் அல்லா அல்லாஹிற்கு நன்றி கெட்டவன் இரவுடைய வணக்க வழிபாடுகளை பருதான தொழுகைகளை நிறைவேற்ற வாய்ப்பு எமக்கு இல்லை என்றால் லக்கனூத் நூத் உ இன்னகு அலதா அலிக்கல ஷஹீத் செல்வத்தை சம்பாதிக்கும் போது அதில் ஏழை உடைய பங்குண்டு என்பதை எடுத்து செலவு செய்ய மனமில்லை என்றால் நன்றி கெட்டவர்கள் நாம் எல்லாம் கண்ணியத்துக்குரியவர்களை தும் அல்ல துஸ் அலுண்ண இதன் அணி அல்லாஹ் விசாரித்தே தீர்வான் அல்லாஹுடைய விசாரணையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் விசாரிப்பான் எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் விசாரிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரிக்கிறானோ அவன் கண்டிப்பாக வேதனையை அனுபவித்தே தீருவான் ஆனால் நல்லவர்களை மட்டும் அல்லாஹ் விசாரிக்க மாட்டான் அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் எடுத்து காட்டுவான் அவ்வளவுதான் நல்லவர்களுக்கு அல்லாஹ் விசாரணையை வைக்க மாட்டான் அவருடைய அமல்களை எடுத்து காட்டுவான் அசல் லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் மஹர் மைதானத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனை தனியாக அழைப்பான் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் இடையில் ஒரு திரை போடப்படும் அந்த அந்த திரைக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை யாரும் பார்க்க முடியாது யாரும் பார்க்க முடியாது அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவனை பார்த்து கேட்பான் கதா அந்த நாளில் அந்த நேரத்தில் நீ செய்த பாவம் உனக்கு தெரியுமா என்று கேட்பான் அவன் சொல்லுவான் யா அல்லா தெரியும் யா அல்லா எப்படி மறுக்க முடியும் அல்லாஹ் விடத்தில் செய்த பாவத்தை எப்படி மறுக்க முடியும் தெரியும் யா அல்லா அல்லா கேட்பான் அந்த நேரத்தில் அந்த நாளில் நீ செய்த பாவம் உனக்கு தெரியுமா அவன் சொல்லுவான் தெரியும் யா அல்லா தெரியும் அல்லாஹ் அடுக்கி கொண்டே போவான் அவன் நினைத்துக் கொள்வான் நான் அழிந்து விட்டேன் என்று அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பித்து விட்டான் நான் அழிந்து விட்டேன் என்று நினைத்துக் கொள்வான் அந்த நேரத்தில் அல்லாஹ் மேலும் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் இன்னி இந்நீ சத்தர் அடியானே நீ செய்த பாவத்தை உலகத்தில் நான் மறைத்தேன் இன்றைய தினம் மன்னிக்கிறேன் செல் என்று சொல்லிவிடுவான் இது மறுமையில் நல்லவர்களை அல்லா விசாரிக்கக்கூடிய முறை நன்றி இல்லாதவர்களை பாவிகளை அல்லாஹ் துருவ துருவ விசாரிப்பான் அல்லாவிற்கு பதில் கொடுக்காதவரை அவர்கள் தங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது எந்த செல்வம் உன்னை மாற்றியதென்று நினைத்தாயோ அந்த செல்வத்தை பற்றி நாளை மறுமைகள் நீ விசாரிக்கப்படுவாய் எல்லாம் விசாரிக்கப்படும் அல்லாஹ் கொடுத்த எல்லா அழுக்கொடைகளும் விசாரிக்கப்படும் அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் அதைத்தான் இந்த சூறாவில் சொல்லி முடிக்கிறான் சும் அல துஸ் அலுண்ணின் அல்லஹா குமுத்தோர் அதிகம் அதிகம் என்ற ஆசை அவனை எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதிலிருந்து திருப்பி விட்டது அவன் சந்திக்கும் வரைதான் கல்லா அவன் விரைவில் அறிந்து கொள்வான் கல்லா மேலும் சொல்கிறேன் அவன் விரைவில் அறிந்து கொள்வான் கல்லா தலமூன் எயில் யக்கீன் அவனிடத்திலே எயில்முல் யக்கீன் உறுதியான அந்த கல்வி இருந்திருந்தால் அல்லது மரணத்தை பற்றிய கல்வி இருந்திருந்தால் அவருடைய நிலைமை இப்படி இருந்திருக்கார் நரகத்தை அவன் பார்த்தே திருவான் யக்கீன் அதை கண்களால் உறுதியான கண்களோடு பார்வையோடு நேரடியாக அவன் பார்ப்பான் உறுதியாக பார்ப்பான் உறுதியாக பார்ப்பான் சும்ம லத்தரா உன்னக ஐநல் யக்கீன் அல் அணிந்த ஐன் இவ்வளவு ஆழங்களை இவ்வளவு அர்த்தங்களை விளக்கங்களை உள்ளடக்கிய சூறா சூரத்து தகாத்தம் கண்ணியத்துக்குரியவர்களை இன்னும் மேலுள்ள சூறாக்கள் அடுத்து வரக்கூடிய சூறாக்கள் இன்னும் அதிகமான எச்சரிக்கைகளை அதிகமான விளக்கங்களை எமக்கு தரக்கூடியது இந்த சூறா ஏன் உதாரணமாக எடுத்துச் சொல்லப்பட்டதென்றால் ஒரு குரான் உண்மையாக புரியப்பட்டால் எம்முடைய வாழ்வில் இப்போது ஏற்படக்கூடிய உணர்வுகள் ஏற்படும் அது புரியப்படாத காரணத்தால் தான் என்னுடைய வாழ்க்கை இதே நிலைமையில் இருக்கிறது எப்போது ஒரு மனிதன் தன்னை மாற்ற முடியும் தெரியுமா குர்ஆனோடு தன்னுடைய வாழ்வை இணைத்தால்தான் குர்ஆனுடைய விளக்கங்களை தேடி அதை தன்னுடைய வாழ்வில் கொண்டு வந்தால்தான் இந்த உலக வாழ்வு அவனுக்கு செழிப்பாகும் குர்ஆன் இருக்கக்கூடிய உள்ளம் ஹையான உள்ளம் உயிரோடு இருக்கக்கூடிய உள்ளம் குர்ஆன் இல்லாத உள்ளம் செத்து விட்ட உள்ளம் அல்லாஹ் குரானை ரூஹ் என்று அழைக்கிறான் ரூஹம் எம்மிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த உயிரோடு இணைந்தால் அந்த உயிருக்கு உயிர் கொடுக்கப்படும் கல்விற்கு உயிர் கொடுக்கப்படும் அந்த இல்லை என்றால் செத்துவிடும் உள்ளத்திற்கு வெளிச்சத்தை தரக்கூடிய வாழ்விற்கு ஒளியை தரக்கூடிய கவலைகளை எம்மிடமிருந்து நீக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உலகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கும் எல்லா தீர்வையும் வைத்திருக்கக்கூடிய குர்ஆனுடைய ஆுடையம்முடைய வாழ்வை தொடர்பு படுத்துங்கள் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் எத்துணை வயதாகியும் குர்ஆனுடைய வார்த்தைகளை ஓத தெரியாதவர்கள் கூட எம்மில் உண்டு அது கேவலம் கண்ணியத்துக்குரியவர்களே இழிவு கண்ணியத்துக்குரியவர்களே உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹு ரப்புல்லாலமி நமக்கு கொடுத்த வாய்ப்பு அவனுடைய கலாமை அவனுடைய பேச்சை எம்முடைய நாவுகளால் ஓதுவது அல்லாஹுடைய பேச்சை ரப்பு பேசிய பேச்சை எம்முடைய நாவுகளால் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய அருள் கொடை குர்ஆன் அதை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் அதை பிறருக்கு கற்றுக்கொடுங்கள் அதனுடைய விளக்கத்தை படியுங்கள் தேடுங்கள் அதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழியுங்கள் அதுதான் ஒரு உம்மினை இந்த உலகத்திலும் மறுமையிலும் கண்ணியமுள்ள மனிதனாக மாற்றும் வெற்றி அடையக்கூடிய மனிதனாக மாற்றும் அல்லாஹோடு அவனை சதா நேரமும் தொடர்பில் வைத்திருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் எம்மை ஆக்குவானாக اللہ رب العالمین امودی ورکی ینگی خریب پانا ہے قرآن امودی والوی اللہ تڑب بڑتو ہے اللہ رب العالمین قرآن اوڈی ولیچتی کنڈی دو لگا والویم مرمی اوڈی والویم اللہ ولیچ ہے جزاکم اللہ خیرن بارک اللہ فیکم اکول کولی هادا استغفر اللہ لی و لکم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ